Moongilthuraippattu தென்பெண்ணை ஆறு. ஸோ பக்கத்தில் இந்த வீடெல்லாம், வீட்டுக்குள்ளே எந்தளவு தண்ணி இருக்குன்னு பாருங்கள். அந்த வீடை ஜூம் பண்ணும்போது அந்த வீட்டில் எவ்வளோ பொருள் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே ரொம்பவும் சேதமாகிடுச்சு. இந்தளவு ஃபுல்லாக நிறைய வீடு மூழ்கிடுச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட்டு ரொம்ப அதிகமாக வீட்டுக்கு மேலே போச்சு. ஸோ ரொம்பவும் அந்த பக்கம் வீடு இருக்கிற எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இப்போ பார்க்குறது தண்ணிலாம் வந்து போன பிறகு இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.